ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் நானூற்றி இருபத்தி எட்டு. சிந்துற்றெழு என துவங்கும் சீர்காழி திருப்புகழ், ராகம் யமுனா கல்யாணி, தாளம் திஸ்ர திரிபுட்டை.
சிந்துற்றழ மாமதி அங்கே திரளாரே. சிந்துற்றெழ மாமதி அங்கே திரளாரே. தெந்த தருவாசமிகுந்த திரளாலே. தெந்த தருவாசமிகுந்த திரளாலே. அந்தே பொழுதாகிய கங்குட்டிரளாலே. அந்தே பொழுதாகிய கங்கு திரளாலே. அன்பூற்றெழ பேதை மயங்கே தனியானாள். அன்பு பேதை மயங்கே தனியானாள். நொந்தோற்றிட பாரியை மங்க திகழாயே. நொந்தோற்றிட வாரியை மங்க திகழாயே. நஞ்சொத்தொழி வேலினை உந்தே பொறுவேளே. நஞ்சொத்தொழி வேலினை உந்தே பொறுவேளே. சந்த கவி நூலின தஞ்சொ இனியோனே. சந்த கவி நூலின தஞ்சொ இனியோனே. சண்பை பதி மேவிய கந்த பெருமாளே. சண்பை பதி மேவிய கந்த பெருமாளே. அந்தே பொழுதாகிய கங்கு திரளாலே. அந்தே பொழுதாகிய கங்கு திரளாலே. அன்பூற்றெழ பேதை மயங்கே தனியானாள். அன்பூற்றெழ பேதை மயங்கே தனியானாள். சந்த கவி நூலின தஞ்சொல் இனியோனே. சந்த கவி நூலின தஞ்சொல் இனியோனே. சண்பை பதி மேவிய கந்த பெருமாளே. சண்பை பதி மேவிய கந்த பெருமாளே.
பாடல் எண் நானூற்றி இருபத்தி எட்டு. சிந்துற்றெழு மாமதி என துவங்கும் சீர்காழிப்பதி திருப்புகழ். திருஞான சம்பந்த பெருமான் திரு அவதாரம் செய்த ஸ்தலம் சீர்காழி. அம்மையின் திருமுலைப்பால் அருந்தி சைவத்தை நிலைநாட்டி அற்புதங்கள் பல புரிந்த அவரை முருகப்பெருமானாகவே போற்றி பாடியிருக்கிறார் அருணகிரியார். மயிலாடுதுறை சிதம்பரம் வழியில் அமைந்த இத்தலத்திலே பிரம்மபுரீசர், தோணியப்பர், சட்டைநாதர் என்ற இறைவனும் திருநிலை நாயகி என்று இறைவியும் அருள் வழங்குகின்றார்கள். மூவர் பாடிய இந்த தலத்தில் முருகப்பெருமான் ஒரு முகமும் நான்கு கரங்களுடன் தேவியர் சூழ காட்சியளிக்கின்றார். சீர்காழிக்கு பனிரெண்டு திருப்பெயர்கள் உண்டு. அவற்றின் பெயர் காரணத்தை பார்ப்போம். ஒன்று, வேணுபுரம். கணபதியால் கொல்லப்பட்ட கஜமுகாசுரனுக்கு அஞ்சின வேணு என்னும் இந்திரன் பூஜை செய்த ஸ்தலம், எனவே வேணுபுரம். இரண்டு, திருப்புகலி. சூரனுக்கு அஞ்சின தேவர்கள் புகலிடமாக வந்த ஸ்தலம், எனவே திருப்புகலி. மூன்று, வெம்குரு. தேவகுருவாம் பிருகஸ்பதி தான் இழந்த அதிகாரத்தை மீண்டும் பெற பூஜித்து அதிகாரத்தை பெற்ற ஸ்தலம் வெங்குரு. நான்கு, பூந்தராய். பூவும் தாராயும் பூஜித்ததால் பூந்தராய் என பெயர் பெற்றது. ஐந்து, சிரபுரம். அமிர்தம் பங்கிட்ட பொழுது திருமாலால் சிரம் தரிபட்ட ராகு கேதுக்களின் இரண்டு சிரங்களும் தமது உடல் வேண்டி பூஜித்ததால் சிரபுரம். ஆறு, புறவம். கௌதம முனிவர் சாபத்தால் புறாவான பிரஜாபதி என்னும் ரிஷி தான் உண்ண தன் உடல் மாமிசத்தை கொடுத்த அரசன் நல்ல உடல் பெறவும் தன் சாபம் தீரவும் பூஜித்து பேறு பெற்ற ஸ்தலம், அதலால் புறவம். ஏழு, சண்பை. துர்வாசருடைய சாபத்தால் கிருஷ்ண பகவானைச் சார்ந்த கோபாலரெல்லாம் சண்பை கதிர்களால் குத்திக் கொண்டு மாண்டார்கள். கிருஷ்ண பகவானும் பரமபதமடைந்தார். அந்த தோஷம் தம்மை தாக்காதிருக்க துர்வாசர் பூஜை செய்த ஸ்தலம், அதலால் ஷண்பை, துர்வாசர் ஷண்பை முனி என்று பெயர் பெற்றவர். எட்டு, சீர்காழி. காளி என்கின்ற நாகம் பூஜித்ததால் சீர்காழி என்று பெயர் போந்தது. ஒன்பது, கொச்சை. மற்ற ரிஷிகளின் சாபத்தால் பராசர முனிவர் மச்சகந்தியை மணந்து மச்சகந்தம் துர்கந்தம் உடலே பற்ற பெற்றார். அவர் சீர்காழியிலே பூஜை செய்து அந்த கொச்சை நாற்றம் நீங்க பெற்றார். ஆதலால் கொச்சை என்று சீர்காழிக்கு பெயர் வந்தது. பத்து, கழுமலம். இந்த தலத்தில் ஆன்மாக்களின் மலம் கழுவப்படலால் கழுமலம் என்பது பெயராகிறது.
பதினொன்று பிரமபுரம். பிரம்மன் பூஜித்ததால் பிரம்மபுரம் என பெயர். பனிரெண்டு தோணிபுரம். பிரளய காலத்தில் தோணி போல மிதந்த காரணத்தால் தோணிபுரம் என பெயர் பெற்றது. கழுமலம் என்பதை கந்தரந்தாதியில் கழுமலம் கற்பகம் செருத்தணி என்று திருநீறு அணியும் பொழுது சொல்ல வேண்டும் என்று கூறியிருக்கிறார் அருணகிரி பெருமான். இந்த பாடல் ஒரு அகப்பொருள் பாடல். சிந்துற்றெழு மாமதி அங்கித் திரளாலே. சிந்து கடலில் பொருந்தி எழுகின்ற அழகிய சந்திரன் வீசுகின்ற நெருப்பு பிழம்பாலே மிகுதியாலே. தென்றல் தரு வாசமிகுந்துற்றெழலாலே. தென்றல் காற்று சந்தனச் சோலையின் நறுமணத்துடன் எழுந்து வருவதாலே. அந்திப்பொழுதாகிய கங்குற் திரளாலே. மாலை பொழுதாகிய இரவின் செறிவாலே இருள் கூட்டத்தாலே. அன்புற்றெழு பேதி மயங்கித் தனியானாள். அன்பு கூடி மிகுந்து எழும் இந்த பேதைப்பெண் மயக்கம் கொண்டு தனித்திருக்கின்றாள். நந்துற்றிடு வாரியை மங்கத் திகழாயே. சங்குகள் உள்ள கடல் மங்கி கலங்கின தோற்றம் விளக்கம் ததும்பும்படியாக. நஞ்சொத்துளிர் வேலினை உந்தி பொறு வேளே. விஷம் போன்று விளங்கும் விஷ அக்னி போல சுடர் வீசுகின்ற வேலாயுதத்தைச் செலுத்தி சண்டை செய்த வேளே. சந்தக்கவி நூலினர் தம் சொற்கினியோனே. சந்தக்கவி சொல் சொல்லும் புலவர்களுடைய சொல்லிலே பிரியமுடையவனே, சுவை காண்பவனே. சண்பைப்பதி மேவிய கந்தப் பெருமாளே. சண்பைப்பதி சீர்காழியிலே வீற்றிருக்கும் கந்தப் பெருமாளே, அன்பு கூடி மிகுந்து எழும் இந்த பேதைப்பெண் மயக்கம் கொண்டு தனித்திருக்கின்றாள். சந்தக்கவி இறைவனுக்கு உகந்தது. அதனால்தான் சந்தக்கவியாக முத்தை தரு என்னும் முதலெடுத்து முருகவேள் அருணகிரியாருக்கு தந்தனர் போலும். யமன் வந்தபொழுது மார்க்கண்டேயர் வடநூல் சந்தக்கவியால் துதி செய்திருந்தார் என்று கந்தபுராணம் கூறுகிறது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.